Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம தேங்காய் பாறை மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம் ஒரு தேங்காய் பாறை மீனை கையில் எடுத்துகிட்டு சைடில் உள்ள இறகெல்லாம் வெட்டி எடுத்துடலாம். அப்புறம் இந்த மீனோட வால் பக்கத்தில் தொடங்கி இந்த மாதிரி நீளமான அரை இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணிங்கன்னா சூப்பராக இலகி வந்துடும். அப்புறம் இந்த மீனில் செதில்கள் இருக்கும், அதையும் இந்த மாதிரி கத்தி யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். ரெண்டு பக்கத்தில் இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த மீனோட தலை பக்கத்தில் கட் பண்ணிவிட்டு உள்ளாடி இருக்க வேஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். வேஸ்ட்டெல்லாம் ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பீசஸாக கட் பண்ணிடலாம். கடைசி ஒரு ஃபைவ் டைம்ஸ் நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணிட்டோன்னா முடிஞ்சிச்சு. தேங்காய் பாறை மீன் க்ளீன் பண்ண தெரியாதவங்க இந்த மாதிரி வாங்கி க்ளீன் பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.